கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் மழைக்கால சட்டங்கள், மழை நேரத்தில் என்னென்ன சட்டங்கள் இருக்கிறது என்று சில விஷயங்கள் கண்டிப்பாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைக்கும் பொழுது இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அத்துணையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து விட்டான். உதாரணத்திற்கு இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த மேகம், இந்த காற்று, இந்த பூமி, இந்த வானம், இந்த இரவு, இந்த பகல், நமக்காக தான் இந்த மரங்கள், இந்த பறவைகள், இந்த மிருகங்கள், இந்த பூச்சிகள், இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்காக தான் படைத்திருக்கிறான். என்ன ஆதாரம்? சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் கூறுகின்றான், வஹுவல்லதீ ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. அவன்தான் அல்லாஹ் உங்களுக்காக தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை படைப்பினங்களையும் அல்லாஹ் படைத்தான். மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை படைப்புகளையும் இந்த மனிதர்களுக்காக தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இன்னும் சூரத்துல் இப்ராஹிம் இன்னும் பல அத்தியாயங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெயரை குறிப்பிட்டு சொல்கின்றான், வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஷ் ஷம்சி வல் கமர். அல்லாஹ் உங்களுக்காக தான் இந்த சூரியனையும் இந்த சந்திரனையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். வஸஹ்ஹர லக்குமுல் லைல வன் நஹார், இந்த இரவும் இந்த பகலும் உங்களுக்காக தான் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். வஸஹ்ஹர லக்குமுல் வஸஹ்ஹர லக்குமுல் அன்ஹார், இந்த ஆறுகள், இந்த நதிகள், இதெல்லாம் மனிதர்களுக்காக தான். அப்ப இந்த வானம் பூமி எப்படி மனிதர்களுக்காக படைக்கப்பட்டுள்ளதோ, இப்போ இந்த வானத்தில் இருக்கக்கூடிய, இந்த வானத்திலிருந்து வரக்கூடிய இந்த மழை, இந்த காற்று, இந்த மேகம், இந்த வேகம், இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்காக தான் படைத்திருக்கிறான். அதனால்தான் அந்த மழையை பொழிப்பதற்காக, அந்த மழை மனிதர்கள் மீது இந்த பூமியில் வர வேண்டும் என்பதற்காக அதற்காக ஒரு வானவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நியமித்திருக்கிறான். என்ன பெயர்? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்தான் வானத்திலிருந்து மழையை பெரிய வைப்பார், இந்த மழை இந்த பூமியில் கொண்டு வருவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முழு ப்ராசஸையும், இந்த முழு இந்த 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 பூமியில் எப்படி மழை வர வேண்டும், எந்த இடத்தில் மழை வர வேண்டும், எல்லாம் அந்த ஒரு அதிகாரம், அந்த ஒரு அனுமதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மீகா அலி மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். சரி, இந்த மழை சம்பந்தமாக வரக்கூடிய நிறைய சட்டங்கள் இருக்கிறது, சில சட்டங்கள். ஆனால் அதற்கு முன்பாக சில அடிப்படையான சில விஷயங்கள், அதுவும் கொள்கை சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறது, அதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மழை சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்களில் நாங்கள் ஏதாவது ஒரு தவறு, கொள்கை விஷய கொள்கை விஷயமாக நாங்கள் தவறு செய்துவிட்டால் நாங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அப்படி என்ன சட்டம், அப்படி என்ன ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் என்று என்ன என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் மழை எப்படி வரும், வானத்தில் இந்த மேகத்தில் எப்படி மழை உருவாகுகிறது என்ற அந்த முழு சம்பவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நூர், சூரத்துல் லுக்மான், சூரத்துர் ரூம், இன்னும் பல வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வானம் சூரத்துல் நூர் என்ற அத்தியாயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஒரே ஒரு வசனத்தில் எப்படி மழையிலர் எப்படி மழை உருவாகுகிறது, காற்று அந்த கடல் மூலமாக காற்று தண்ணீராக மாறுகிறது, அந்த தண்ணீர் எப்படி அந்த மேகம் சுமைக்கிறது, அந்த சுமத்த பிறகு அந்த எப்படி அந்த மழை தண்ணீராக வருகிறது என்று சொல்லி அந்த முழு விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு வசனத்தில் சொல்லிவிட்டான். அப்ப இன்று இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறது, இப்படிதான் வாட்டர் சைக்கிள், இப்படிதான் இந்த மழை உருவாகும். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக எந்த ஒரு அறிவியல், எந்த ஒரு விஞ்ஞானம், எந்த ஒரு டெக்னாலஜி உருவாகாத அந்த காலகட்டத்தில் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு இந்த முழு விஷயம் தெரியும்? அப்ப இதுவே அல்லாஹ்வுடைய வேதம், இந்த குர்ஆன் உண்மையானது என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. சரி, இன்னும் மிக முக்கியமான விஷயம், இந்த மழையை அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் வேற யாரும் கொண்டு வர முடியாது. இந்த விஷயத்தில் நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் மஜ்லிஸில் உட்கார் உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார்கள். நேற்று இரவு லைலத்துல் பாரிஹா, நேற்று இரவு மழை வந்தது. அந்த மழையின் காரணமாக சிலர் முஸ்லிமாக மாறிவிட்டார்கள், சிலர் காஃபிராக மாறிவிட்டார்கள். மழையின் காரணமாக எப்படி ஒருவர் காஃபிராக மாற மாற முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கத்தில் சொன்னார்கள், நேற்று இரவு வந்த அந்த மழையின் காரணமாக சிலர் எண்ணிக்கொண்டார் எண்ணிக்கொண்டார்கள் இது இந்த தெய்வங்கள் மூலமாக, இந்த நபர்கள் மூலமாக, அவர்களுடைய அனுமதியை கொண்டுதான் இந்த மழை வந்திருக்கிறது. ஆனால் சிலர் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் வந்திருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் இந்த மழை வந்திருக்கிறது. அவர்கள் முஃமினாக இருக்கிறார்கள், மற்றவர்கள் காஃபிராக மாறிவிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். இப்போ எவ்வளவு எச்சரிக்கையாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த மழை என்பது கொண்டு வரக்கூடிய அந்த சக்தி, முழு ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. சூரத்துல் லுக்மான் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ. அல்லாஹ் தன் தன்னிடத்தில் அஞ்சு விஷயங்களை மறைத்து வைத்திருக்கிறான், வேற யாருக்கும் அந்த விஷயம் தெரியாது. அதில் முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளை பற்றி சொல்லுகின்றான். இன்தஹு இல்முஸ் ஸாஅ, மறுமை நாள் எப்போது வரும், எப்போது இந்த உலகம் அழியும் யாருக்கும் தெரியாது, ஆனால் அந்த அல்லாஹ்வை தவிர. இரண்டாவது வயுனஸ்ஸிலுல் கைஸ், இந்த வானத்தில் இந்த மழை எந்த நேரத்தில் வரும் தெரியாது, எந்த இடத்தில் வரும் தெரியாது, எவ்வளவு மழை வரும் தெரியாது. இன்னைக்கு பா இப்ப கூட பாருங்க, ஒரு போன வருடம் போன வாரம் இந்த சென்னை அவர்கள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இன்னைக்கு மழை வரும் வாய்ப்புள்ளது, ஆனா இன்னைக்கு அன்னைக்கு மழையே வரல. அடுத்த நாள் வாய்ப்பு குறைவாக இருக்கிறது என்று சொன்னாங்க, மழை அப்படி பெஞ்சது. அன்னைக்கு ஸ்கூலில் வெளி லீவ் விடலை. அப்ப இந்த மாதிரி என்னைக்கு அவர்கள் எப்படி வரும், மழை எப்போது எந்த இடத்தில் வரும், அவர்கள் மனிதர்கள் ஆய்வு செய்து சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் அந்த முழு அனுமதி, ஆற்றல், சக்தி இருக்கிறது. அல்லாஹ்வை தவிர அந்த அறிவு வேறு யாருக்கும் கிடையாது. அப்ப அந்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேற யாராலையும் மழையை கொண்டு வர முடியாது. இந்த விஷயத்தில் முஃமின்கள் முஸ்லிம்களாக நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்தில் கூறுகின்றான், வஹுவல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் அல்லாஹ் தெரியுமா? யுனஸ்ஸிலுல் கைஸ், அவன் மழையை அவன் மழையை பொழிய வைக்கிறான். எப்படி? வயன்ஷுரு ரஹ்மத, இந்த இந்த பூமியில் அவனுடைய மழை வந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் பரப்பு செய்கின்றான். வஹுவல் வலியுல் ஹமீத், அவன் மிக்க மகி வலியுன் பாதுகாப்பாளர் பாது பாதுகாப்பாளராக இருக்கின்றான். அல் ஹமீத், அதிகமாக புகழ் பெற்றவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப இந்த மழை சம்பந்தமாக முதல் விஷயம், மழை அல்லாஹை தவிர வேற யாராலையும் கொண்டு வர முடியாது. வேற யார் சொன்னாலும் அதை நம்பக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் இந்த மழையை கொண்டு வருவான். அல்லாஹ் மட்டும்தான் இந்த மழையின் மூலமாக மற்றவர்களுக்கும் இந்த பூமிக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த மனிதர்களுக்கும் மாற்றத்தை உண்டாக்குவான். சில இடங்களில் மழை வரும், ஆனால் பூமியில் பசுமை இருக்காது. சில இடங்களில் நம்ம எண்ண முடியாது, இதெல்லாம் ஒரு ஊராக இருக்க முடியுமா? ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு பார்த்தால் அது மிகப்பெரிய ஒரு நகரமாக மாறிவிடும். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மழைக்கு ஒரு பெயர் ரஹ்மத் என்று வைத்திருக்கிறான். ஏன்னா அது அல்லாஹ்வுடைய கருணை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மழையை கொண்டு வருவான். உதாரணத்திற்கு பாருங்கள், சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது ஆய எட்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அந்த பத்ர் போருக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் அடுத்த நாள் போர். ஆனால் இன்று இரவு அவர்களுக்கு ஒரு பயம், ஒரு அச்சம், நாளைக்கு என்ன நடக்கும், என்ன ஆகும், நாங்கள் தோத்துருவோமா, நமக்கு வெற்றி கிடைக்காதா, நாங்கள் இவ்வளவு குறைவாக இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுடைய மன நிம்மதிக்காக சிறிய உறக்கத்தையும் அவர்களுடைய மன நிம்மதியையும் அவர்களுக்கு மழையையும் பொழிய வைத்தோம். அதன் மூலமாக அவர்களுக்கு மன நிம்மதி கிடைத்தது என்று சொல்கின்றான். இது மட்டுமல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேகத்தை பார்த்துவிட்டு பயப்படுவார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மேகத்தை பார்த்துவிட்டு, மழை வரப்போது அந்த மேகத்தை பார்த்துவிட்டு பயப்படுவார்கள். என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பதற்றம், ஒரு ஒரு என்ன ஆகும் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். திடீர்னு மழை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டு விட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்ன இது காரணம், என்ன ஒரு நோக்கம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆயிஷாவே, முந்தைய சமுதாயத்திற்கு இந்த மழையை கொண்டுதான் அல்லாஹ் அந்த ஊரையே அந்த சமூகத்தை அழித்து விட்டான். அது என்னுடைய சமுதாயத்திற்கு வந்து விடுமோ என்று பயந்து நான் பதற்றமாக இருந்தேன். அது மழையாக அல்லாஹ்வுடைய ரஹமத்தாக வந்த பிறகு எனக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. சுப்ஹானல்லாஹ். அப்போ மழையை பார்க்கும் பொழுது, மழை பெய்யும் பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்று நாங்கள் எண்ண வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய ஒரு கிருபை, இது அல்லாஹ்வுடைய ஒரு நியாமத், ஒரு பாக்கியம். அப்ப இந்த விஷயத்தையும் நாங்கள் தன்னுடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, சட்டங்களில் பார்க்கும் பொழுது முதல் சட்டம் என்ன பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, மழை பொழியும் பொழுது என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய கடமைகள். நான் சொல்லக்கூடியது கடமையான விஷயங்கள். சுன்னாக்கள் பார்க்க போனால் சில விஷயங்கள் முஸ்தஹப்பான, அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக விரும்பி செய்த காரியங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமான விஷயம் நாம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, மழை பொழியும் பொழுது அதற்கு முன்பாக ஒரு வேகமாக ஒரு பலத்த காற்றடிக்கும் பொழுது நாங்கள் ஒரு துவாவை கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டு துவா இருக்குது, ஒரு சிறிய துவா, ஒரு பெரிய துவா. சிறிய துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. யா அல்லாஹ், அந்த மழை எங்களுக்கு நாங்கள் நாங்கள் உங்களிடம் ஹைரை, நல்லதை எதிர்பார்க்கின்றோம், அதிலிருந்து நாங்கள் நல்லதை எதிர்பார்க்கின்றோம், உன்னிடம் நல்லதை ஹைரை கேட்கின்றோம். வ அஊது பிக, நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன், மின் ஷர்ரிஹா, அதிலிருந்து அதனுடைய தீமையிலிருந்து தீங்குகளிலிருந்து என்னை நீ காப்பாற்றிடுவாயாக என்று நாங்கள் துஆ செய்வோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு பெரிய துஆ என்ன? அந்த மலையுடைய அந்த வார்த்தையோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். என்ன துஆ? அதே வார்த்தையில கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைர மா ஃபீஹா மா உர்சில்த பிஹி. யா அல்லாஹ், நீ எதை அனுப்புகிறாயோ அதில் இருக்கக்கூடிய நல்லதை எங்களுக்கு கொடு, நான் அதை தான் உங்களிடம் கேட்கின்றோம் என்று இந்த துஆவுடைய அர்த்தம். அடுத்தது அடுத்த வார்த்தை வஅஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ர மா உர்சில்த பிஹி. நீ எந்த மலையை அனுப்புகிறாயோ அதிலிருந்து வரக்கூடிய தீமையிலிருந்து தீங்குகளிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று நாங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் திர்மிதில திர்மிதி வரக்கூடிய அந்த ஹதீஸ் புத்தகத்தில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல் விஷயம், முதல் சட்டம் என்ன செய்ய வேண்டும்? மழை பொழிவதற்கு முன்பாகவே நாங்கள் இந்த பிரார்த்தனையை துஆவை செய்ய வேண்டும். அப்போ இன்ற காலகட்டத்தில் நமக்கு ஒரு பயம் வரலாமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி ஒரு பயம் வந்ததோ அதே போல நமக்கும் ஒரு பயம் வரலாம். இந்த மழை நமக்கு ரஹ்மத்தாக இருக்குமா அல்லது நமக்கு எதிராக ஒரு நம்மை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இந்த ஒரு மழை இருக்குமா என்று நமக்கு ஒரு பயம் இருக்கலாம். அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடம் இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மழை பெஞ்சிட்டு இருக்குது, மழை பொழியும் பொழுது நாங்கள் ஒரு துஆவை சொல் சொல்ல வேண்டும், அந்த துஆவை ஓத வேண்டும். அந்த துஆவை ஓதுனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மழையிலிருந்து நமக்கு நன்மையை தருவான். என்ன துஆ? நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் இந்த பெய் இந்த பெய்யக்கூடிய இந்த மழை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கு. எப்படி பயனுள்ளதாக ஆக்கு? அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் பயன் தருமோ, எதெல்லாம் நமக்கு பலன் தருமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னார்கள். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு எதெல்லாம் பயனளிக்குமோ அதில் நீங்கள் பேராசை கொள்ளுங்கள். நமக்கு பயனளிக்கக்கூடிய இந்த உலகத்தின் சம்பந்தமாக விஷயமாக இருக்கட்டும், நாளை மறுமைக்கு தேவைப்படக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அதில் நாங்கள் பேராசை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்ப சாதாரணமாக பெய்யக்கூடிய இந்த மழை நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, எல்லோருக்கும் தெரிந்த மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு துஆ தான். அப்ப இந்த துஆவை கண்டிப்பாக நாங்கள் படிக்க வேண்டும். இது புகாரில் வரக்கூடிய ஆறா ஆயிரத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது விஷயம், சட்டங்கள்ல பார்க்கும் பொழுது நாங்கள் இந்த மழை பொழியும் பொழுது இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை மறக்கின்றோம். அந்த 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 நேரத்தில் அதிகமான மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள் ஒரு விஷயத்தில். என்ன என்ன விஷயம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சின்னத்தானி மா தரத்தான், இரண்டு விஷயங்கள் எப்போதும் மறக்கப்படாது, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். இரண்டு நேரம் செய்யக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். எந்தெந்த துஆ? தஹ்தல் மத்தர் அந்நிதா, வாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய துஆ, மழை பொழியும் பொழுது செய்யக்கூடிய துஆ. இந்த இரண்டு நேரத்தில் நாங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான் என்று ஹதீஸ் வருகிறது. ஏற்கனவே நம்ம ஒரு ஹதீஸை பார்த்திருப்போம், பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத், அதானுக்கும் இகாமத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரங்களில் அல்லாஹ் அந்த துஆவை ரத்து செய்ய மாட்டான். ஆனால் அந்த அந்த நேரம் அதானுடைய நேரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படும். அல்லாஹ் அக்பர் என்ற முஅத்தின் சொல்லிவிட்டால் மனதில் இருக்கக்கூடிய ஆசையை அப்படியே வெளிப்படையாக சொல்ல வேண்டும், அப்படியே உள்ளத்தால் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும்.
அந்த நேரத்தில் செய்யக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழுத்த திருத்தமாக சொல்லுகிறார்கள். இது அபூதாவூதில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பதாவது ஹதீஸ். நான்காவது மிக முக்கியமான விஷயம், இந்த மழை பொழியும் பொழுது அதிகமாக மழை வந்து விட்டுச்சு, மழை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அதுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு பிரார்த்தனை சொல்கிறார்கள். இந்த சம்பவம் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மதீனால மழை வரல. சில சஹாபாக்கள் வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு மழை வரலையே, மழைக்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு. யாரிடம் வந்து கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹ்விடம். ரசூலுல்லாஹ்வுடைய துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? கேட்டார்கள், உடனடியாக மழை வந்து விட்டது. எப்படி மழை? அப்படியே அவர்களுடைய ஊரை அவ்வளவு தண்ணி தண்ணியாக ஆக்கக்கூடிய அளவுக்கு மழை வந்தது, அளவுக்கு மீறி தண்ணி வந்தது. எந்த சஹாபி துவா கேட்டாரோ அதே சஹாபி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பர்ல இந்த மாதிரி ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்து சஹாபாக்களிடம் பேசும் பொழுது அந்த சஹாபி வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், ஹலக, எங்களுடைய ஆடு மாடு எங்களுடைய நிலங்கள் எல்லாம் அழிந்து விட்டது, இந்த மழையை எங்களுக்கு அதிகமாக ஆகக்கூடாது என்பதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் ஒரு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த மழையை எங்கள் மீது பொழியாமல் பக்கத்தில் கொண்டு போயிடு, யாருக்கு அது பயனுள்ளதா பயனுள்ளதாக இருக்குமோ அந்த இடத்தில் இந்த மழையை கொண்டு சேரு. அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாபி வத் துராபி வல் அவ்தியத்தி வ மனாபத்தி ஷஜர். இந்த மரங்கள், இந்த பறவைகள், இந்த மலைகள், இந்த பூச்சிகள், இந்த மிருகங்கள், இவர்கள் மீது இந்த மழையை பொழிய செய் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை கேட்டார்கள். இப்போ பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ரஹ்மத் கருணையை தனக்கு மட்டும் இல்லாமல் வேறொரு ஊருக்கு அனுப்ப சொல்லிவிட்டு அதில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மிருகங்களுக்கும் அந்த மழை துளி வர வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்தார்கள். இந்த பிரார்த்தனை நாமும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப மழை பெய்வதற்கு முன்பாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு துஆ ஒன்று, மழை பெஞ்சிட்டு இருக்கும் பொழுது செய்யக்கூடிய துஆ ஒன்று, அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ. மழை அதிகமாக பெஞ்சு விட்டது அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஒரு துஆ உண்டு, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, எல்லாம் எங்கள் மீது இந்த மாதிரி அதிகமாக மழை பொழிய வைக்காம பக்கத்துல கொண்டு போயிடு, ஹவாலைனா அக்கம் பக்கத்தில் அந்த தண்ணீரை அந்த மழையை கொடுத்து விடு என்று அந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஐந்தாவது விஷயம், அதிகமாக மழை வந்து விட்டது. இந்த மழை காலங்களில் பொதுவாக இந்த சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் எப்படி இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி ரோடோ இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கோ இதெல்லாம் இருக்காது, மண் சேறு அப்படிதான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அதிகமாக மழை பெய் மழை பெய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த பள்ளிவாசலுக்கு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு விஷயத்தை சொன்னார்கள், நீங்கள் இந்த தொழுகையை தன்னுடைய வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள்.
அதிகமாக மழை, சாதாரணமான மழை அல்ல, அதிகமாக மழை. இந்த நேரத்தில் நமக்கு பள்ளிவாசல் போவதற்கு பாதிப்பு வரும் என்ற அச்சம் இருந்தால் அந்த நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள் என்று அதானுடைய வார்த்தையிலேயே சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த இந்த வார்த்தையை இந்த கொரோனா டைம்ல நம்ம அதிகமாக கேட்டிருப்போம். சல்லூ ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லது இன்னொரு ஹதீஸில் சல்லு ஃபி ரிஹாலிக்கும், சல்லு ஃபி ரிஹால், இந்த மாதிரி பல வார்த்தைகள் வருது. அப்ப சல்லு ஃபி புயூத்திக்கும் எந்த வார்த்தைக்கு பதிலாக ஹய்ய அலஸ்ஸலா என்ற வார்த்தை இருக்குல்ல, தொழுகைக்கு வாங்க, அந்த தொழுகைக்கு வாங்க என்ற வார்த்தை கூப்பிடாம வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள். சல்லு ஃபி புயூத்திக்கும். அதிகமாக கனமழை பெய்தால் இந்த துவா, இந்த ஒரு வார்த்தையை ஹய்ய அலஸ்ஸலாஹுக்கு பதிலாக அதானுடைய முஅத்தினுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த விஷயத்தையும் இந்த ஒரு சுன்னாவையும் இந்த அந்த நேரத்தில் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இதுவும் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஓராவது ஹதீஸு. அடுத்து ஆறாவது, அப்ப தொழுகையை வீட்டிலும் தொழுது கொள்ளலாம். சில நேரம் பள்ளிவாசலுக்கு வந்துட்டும் அதுக்கப்புறம் நிறைய மழை பெய்யுது, அதுக்கு அதுக்கப்புறம் மழை அதிகமாக வரும், அந்த நேரத்தில் ஒரு அச்சத்தில் இருக்கிறோம், அதிகமாக கனமழை பெய் பெய்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள், அது ஒரு சலுகை, அது ஒரு சட்டம். ஆனால் ஸஹர் அசர் இரண்டையும் சேர்த்து விட்டு, மக்ரிப் இஷா இரண்டையும் சேர்த்து விட்டு ஜம்உ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மழைக்காலங்களில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இது மழைக்காலங்கள் மட்டுமல்ல, சாதாரணமாகவே அல்லாஹ்வுடைய தூதர் வலா ஹௌஃப வலா மத்தர வலா சஃபர், பிரயாணத்தில் இல்லாமல், எந்த விதமான ஒரு கஷ்டத்தில், எந்த விதமான ஒரு பயத்தில் இல்லாமல், எந்த விதமான மழைக்காலங்கள் இல்லாமலே அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில் ஸஹர் அசரையும் மக்ரிப் இஷாயும் சில நேரங்கள் சேர்த்து தொழுதிருக்கிறார்கள் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த ஹதீஸின் மீது நாங்கள் அமல் செய்யலாம். எந்த ஹதீஸு? ஸஹர் அசர் இரண்டையும் சேர்த்து விட்டு மக்ரிப் இஷா இரண்டையும் சேர்த்து விட்டு தொழுகலாம். இது மழைக்காலங்களில் அதிகமாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்த சஹாபாக்களுக்கு அந்த மக்களுக்கு சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுல வரக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி பதினோராவது ஹதீஸ். அடுத்த ஏழாவது விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது மழைக்காலங்களில் மட்டுமல்லாமல் மழைக்காலங்கள் அல்லாமல் வேறு நாட்களில் வேறு காலங்களிலும் இந்த ஒரு ஹதீஸ் பொருத்தும். பொதுவான ஒரு விஷயம்தான். என்ன? மழைக்காலங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு நாங்கள் கட்டாயமாக உதவி செய்ய வேண்டும். என்ன ஹதீஸு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் யஸ்ஸர அலா முஅஸிரின் யஸ்ஸரல்லாஹு லஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா.
யார் எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரர் யார் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ அல்லாஹ் அந்த மனிதனுக்கு இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் உதவி செய்வார். நம்ம செய்யக்கூடிய சில சாதாரண சில உதவி அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன, இம்மையிலையும் நாளை மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வார். இன்னொரு ஹதீஸை பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்த் மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீ. ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யும் காலம் வரை அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். அதே போல் இன்னொரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் நஃபஸ அன் குர்பத்தின் மன் நஃபஸ அன் குர்பத்தின், எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய கஷ்டத்தை போக்குகிறார்களோ அல்லாஹ் அவருடைய இம்மையிலும் நாளை மறுமையிலும் வரக்கூடிய கஷ்டத்தை போக்கி விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்ன ஒரு துஆ தான், பொதுவாக சொன்ன ஒரு ஹதீஸ் தான். ஆனால் மழை காலங்களில் மக்கள் எல்லாம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இப்போ பாருங்க, போன போன வாரம் வந்து அந்த மழை பாதிப்பினால நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்க, அஞ்சு கோடி மக்கள் வரை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய மக்கள் பாதிக்கப்படலாம். அப்ப அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய கடமை என்ன? நல்ல வேளை நம்ம வீட்டில் தண்ணி வரல அப்படி யோசிக்க கூடாது. நம்ம மேல இருக்கிறோம், மொட்டை மாடியில் இருக்கிறோம் அப்படி ஒரு முஸ்லீம் யோசிக்க கூடாது. உடனடியாக யாருக்கு தேவை இருக்கிறதோ நம்மளுடைய அக்கம் பக்கங்கள், சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடம், அந்த மஹல்லாக்கள், அந்த பள்ளிவாசல்களோடு, அந்த நண்பர்களோடு நாம் செய்து ஒன்னா சேர்ந்து உதவி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய அடையாளமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒரு முஸ்லீம் எப்போதும் தனக்காக இல்லை, ஹைருன் நாசி அன்ஃபஅஹும், மக்களுக்காக, மற்றவர்களுக்காக, சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய உதவி செய்யக்கூடியவன் தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ மழைக்காலங்களில் இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். யாரும் வந்து தானா சொல்ல மாட்டாங்க, நான் எங்கள் வீடு பாதிக்கப்பட்டிருக்குது எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னா யாரும் வர மாட்டாங்க. நாம தான் போகணும், அது நம்மளுடைய கடமை. நாம் இறங்கி போகணும். ஒவ்வொரு வீட்டிலும் போய் பார்க்கணும், உணவு இருக்கா, சாப்பாடு இருக்கா, தண்ணி இருக்கா, ஆடை இருக்குதா, போர்வை இருக்குதா, என்ன இல்லை, அவர்களுக்காக நாம் முடிந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்காக இந்த பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய முயற்சிகள் எடுக்கிறது. அந்த இந்த பள்ளிவாசல்களோடு நிறைய விஷயங்கள் நாங்கள் ஒத்துழைச்சி இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்களில் ஒன்னா இந்த இந்த மாதிரி நல்ல அமல்களில் இந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய இந்த காரியங்களில் நம்மளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். எட்டாவது கடைசியாக வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மழை போயிடுச்சு, இந்த மழை காலங்கள், இந்த மழை போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் நாம் ஒரு துஆவை படிக்க வேண்டும். முதிர்னா பிஃபத்லில்லாஹ், எங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய கருணை இறங்கியது, அந்த மழை வந்தது. இது ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடிய வார்த்தை தான். இது சாதாரணமாக ஒரு முஸ்லீம் தமிழ் தன்னுடைய வார்த்தையில சொல்லுவாங்க, தன்னுடைய தன்னுடைய மொழியில சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்தது.
அல்லாஹ்வுடைய கருணை வந்தது, அல்லாஹ்வுடைய மழை பெய் பெய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஒரு முஸ்லிம் சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனால் சுன்னத்தான முறையில் நாங்கள் சொ- சொ- சொன்ன சொல்லிவிட்டால் அதற்காக நன்மை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸில் நம்ம இந்த ஹதீஸை இந்த இந்த ஹதீஸை பார்க்கிறோம். அப்ப நான்கு துவாக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். என்னென்ன துவா? பலத்த காற்றடிக்கும் பொழுது, அதிகமாக வேகமான காற்றடிக்கும் பொழுது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரிஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. மழை பேஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன துவா செய்யணும்? அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ. மழை அதிகமாக வந்துருச்சு, அந்த நேரத்தில் என்ன துவா செய்யணும்? அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. மழை போயிடுச்சு அப்படின்னு சொன்னா என்ன துவா செய்யணும்? முதிர்னா பிஃபதில்லா. ரெண்டு ரெண்டு வார்த்தையோடு துவா தான். சிறிது நேரம் யோசிச்சு பார்த்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நினைச்சு பார்த்தா போதும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எப்படி வந்தது, அதற்காகவே நம்மளுடைய கண்களிலிருந்து தானாக தண்ணீர் தண்ணீர் வந்துவிடும். சனுரீஹிம் ஃபீ ஆயாத்தினா, தன்னுடைய அக்கம் பக்கங்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய அருட்கொடையை, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அனைவருடைய பிரார்த்தனை அங்கீகரித்து இந்த மழைக்காலங்களில் நம்மளுடைய வீடுகள், நம்மளுடைய குடும்பங்கள் பாதிப்பில்லாமல் இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. யாரெல்லாம் இந்த மழைக்காலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வானாக. இந்த நன்மையான விஷயங்களில் நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக முன்வர வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னித்து இந்த மலை நமக்கு ரஹ்மத்தான ஒரு மலையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தருவானாக. ஆமீன்.